வணக்கம் மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சோ என்னப்பா வணக்கம் பலமா இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சோ என்னத்த சொல்றது என்னத்த சொல்றது ஆ? சோ எதுக்கு இந்த போலி கௌரவம், போலி விளம்பரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விளம்பரம் பண்ணா நியாயமா பண்ணணும் இல்ல, நேர்மையா பண்ணணும் இல்ல, என்னன்னு புரியல. இந்த வடிவேலு அவர்களுடைய படம் இருக்கு, அருள் அப்படின்னு நினைக்கிறேன். வடிவேலு அவர்கள்ட்ட ஒருத்தன் செங்கல் க கல்ல தங்க கட்டி அப்படின்னு சொல்லி போட்டு அந்த தங்க நிறத்தை பூசி போட்டு கொடுப்பான். வடிவேலு அவர்களும் காசை கொடுத்து நம்பி வாங்கிட்டு வருவாங்க. கே எஸ் ரவிக்குமார் சார் தான் அந்த மாமாவா இருப்பாரு. அப்ப அவர் பார்த்துட்டு வடிவேலுவை துரத்தி துரத்தி அடிப்பாரு, ஏண்டா இப்படி ஏமாறுற அப்படின்னு, இந்த அறிவு கூட உனக்கு இல்லையாடா அப்படின்ற மாதிரி. சோ அப்படி தான் வந்து இந்த விடயம் இருக்கு. ஆஹா, அவரின் அம்மா யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். ஓ அப்படியா, அவரின் அப்பா கேரளா. ஓ அப்படியா, இந்த இளைஞரை பாருங்கள், இந்த இளைஞரை பாருங்கள், என்ன மாதிரி பாடுகின்றார், ஆஹா ஓஹோ ஆ அப்படின்ற மாதிரி சமீப காலமா ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கு முதல் தான் பல பேர் வந்து ஒருத்தரை பத்தி புகழாரம் சொல்லி கொண்டிருந்தார்கள், புகழாரம் சொல்லி கொண்டிருந்தார்கள். பல பேரை வந்து எனக்கு கூட, தம்பி நீ வந்து கிருஷ்ணாவை பத்தி பேசாத, இந்த இவர் தான், இந்த ராப் சிங்கர் தான், இவர் தான் வந்து பிரபலமான ஒரு ஆளு, இப்ப பாரு சின்ன வயசுல எப்படி பாட்டு போடுறாரு, சொந்த காலில் முன்னுக்கு வந்திருக்காரு, இவரை பத்தி பேசு, நாங்க உன் வீடியோ ப்ரமோட் பண்றோம் அப்படின்னு நான் உட்பட விஜித்தண்ணா உட்பட பல பேருக்கு வந்து மெசேஜஸ், இமெயில்ஸ், நம்ம லிங்க நம்ம சோசியல் மீடியால நம்ம எங்கெங்க இருக்கோமோ நமக்கு எல்லாமே வந்துச்சு. அதை வச்சு பல பேர் பெரிய சேனல்ல இருந்து பல பேர் வரைக்கும் சில பேர் காசை வாங்கி போட்டு பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணார்கள். இந்த அவங்களோட அம்மா யாழ்ப்பாணம், அவங்களோட அப்பா கேரளா, அவர் வந்து ராப் சிங்கரு. ஸோ அப்போ அவருடைய பாடல்கள்ல புரட்சிகள் இருக்கு, அப்போ அவர் தான் இப்படியான இளைஞர்களாம் தேவை, ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை பத்தி பல பேர் பேசினார்கள், பல பேர் ப்ரொமோட் பண்ணார்கள். லட்சக்கணக்கில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று அப்படி அவரை பத்தி பேசினவர்களுக்கெல்லாம் அப்படி வீடியோக்கள் ப்ரொமோட் ஆனது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காசு கொடுத்து பேச வச்சார்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப சமீபத்துல ஒரு விடயம் அவர் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணதாக பெரிய நியூஸ் சேனல்ல ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண் வந்து சொல்லியிருக்காங்க. அதை சொன்னீர்களா? இல்லை, சொல்ல மாட்டார்கள். சரி, அப்ப நம்ம சொல்றோம், கேள்வி கேட்கிறோம், அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். என்னதான் வைரத்துக்கு நிகரா எதுவுமே வர முடியாது. இங்கதான் கிருஷ்ணாவின் உண்மைகளும் அந்த மனிதனோட அருமைகளும் புரியுது. நான் சொல்லி முடிக்கக்குள்ள உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? இதுதான் இந்த வீடியோல முக்கியமான ஒரு டாபிக் ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, தம்பி நீங்க இந்த யாழ்ப்பாணத்து எட்ட எட்ட எட்டப்பங்கள், குள்ள நரிகள், ஸோ அவங்கள வந்து நீங்க வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அவங்கள பத்தி உண்மைகளை மக்களுக்கு சொல்றது சந்தோஷம். தமிழ்நாட்டிலேயே ஒருத்தன் வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தி தப்பா பேசி கொண்டிருக்கான், அவனை பத்தி நீங்க ஏன் சொல்லல அப்படின்ற மாதிரி அதற்கான என்னுடைய ஒரு பதில். இந்த விடயங்கள் இந்த வீடியோல இருக்கு, நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா எங்கெங்க புலம்பெயர்ந்த உறவுகள் இருக்காங்களோ முடிஞ்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் முக்கியம் மக்களே, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து யாருப்பா அவரு, எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு ஒரு மாசத்துக்கு முதல் தான் மக்களே, பாடலில் புரட்சி இருக்கு, என்ன மாதிரி பாடுறாரு, என்ன மாதிரி கூறாரு பாடுறாரு, அவங்க அம்மா யாழ்ப்பாணம், அவங்களோட அப்பா கேரளா, பாரு அந்த ரத்தம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் பாரு செல்லத்தை பாரு அப்படின்ற மாதிரி கூவிச்சுதுகள் சில கூட்டங்கள். அது மட்டும் இல்லாம பெய்ட் ப்ரொமோஷன், அது ரெக்கமெண்டேஷன், இவரை பத்தி பேசு, கிருஷ்ணா பத்தி ஏன் பேசுற, இங்க பாரு எப்படி வந்து பாடுறான், எப்படி வந்து புரட்சி இருக்கு, எப்படி அவன் இளைஞர் தான் தேவை, சொந்த காலில் முன்னுக்கு வந்தான், இவரை பத்தி பேசுடா தம்பி, உன்னை ப்ரொமோட் பண்றோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னவனுங்கள் பல பேரு. என்னுடைய சக பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நண்பர்கள் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் போச்சு, இவரை பத்தி பேசு, இவரை பத்தி பேசு, இவரை பத்தி பேசிட்டு பல நியூஸ் சேனல்கள், பல மீடியால இருக்கிறவர்கள், மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு தூண்டுதல் மூலம் காசு தாரோம், பெய்ட் ப்ரொமோட் பண்றோம், நீ வந்து இவரை பத்தி பேசு அப்படின்ற மாதிரி இந்த நபரை விளம்பரப்படுத்தினார்கள், சரிங்களா? அதாவது பெரு வந்துட்டார், அடுத்த இவரு, அடுத்த இவரு அப்படின்ற மாதிரி, சரிங்களா? சோ அந்த நபர் ராப் சிங்கர் அப்படின்ற மாதிரி அவரை ப்ரொமோட் பண்ண சொல்லி அவரை பத்தி வல்லவர் நல்லவர் பெரிய இவரு அவரு அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து பேசினார்கள். ஸோ அப்பையும் நானும் சரி, என்னுடைய சில சக பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நண்பர்களும் சரி, கடைசி வரைக்கும் நாம வந்து இன்னொருத்தங்க சொல்லி அதுக்காக நம்ம வந்து பண்றது இல்லை. ஒண்ணு காசு வாங்கியோ இல்லை இன்னொருத்தங்களுடைய இன்ஃபுளுன்ஸ்லயோ நம்ம பிக் பாஸ் இந்த யூடியூபுக்குள்ள வந்ததுல இருந்து நம்ம அதை வந்து பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டோம். இன்னொன்னு வந்து அந்த ராப் சிங்கரை சுத்தமா பிடிக்கல, அவருடைய பாடல்கள் கேவலமா இருக்கு, அவருடைய கருத்துக்கள் அசிங்கமா இருக்கு, அவர் பாவிக்கிற வார்த்தைகள்ல கெட்ட வார்த்தைகள் இருக்கு. இது இளைய சமுதாயத்துக்கும் சரி இந்த சமூகத்துக்கும் சரி சீர்கேடு. இப்படியான நபர்களை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது, இப்படியான நபர்களுடைய பாடல்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படி என்பது நான் உட்பட பல பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நம்மளுடைய நண்பர்கள் வந்து வெளிப்படையாவே சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாம சமூகத்தின் மீது அக்கறை உள்ள பெரிய பெரிய நபர்கள் எல்லாமே இவருடைய பாடல்களுக்கும் இவருடைய பாடல் வரிகளுக்குமே வந்து எதிர்ப்பு தான் தெரிவித்தார்கள், சரிங்களா? இன்னொன்னு, இந்த நபர் என்ன அப்படின்னா, இப்ப திறமை மூலம் வர்றது அப்படி என்பது அனிருத் அவர்களை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவருடைய இசை, அவருடைய பாடல்கள் யாரையும் ஹேட் பண்ணாது. இன்னொருத்தரை வந்து இன்னொருத்தங்க ஒரு நடந்து முடிந்த ஒரு விடயம் இல்ல இன்னொரு சமூகம் மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ அதை ஆயுதமா எடுத்து ஒருத்தங்களை அட்டாக் பண்ணி ஒருத்தங்களுக்கு வந்து ஒருத்தங்களுடைய ஆதரவை பெற்று அப்படி வரணும்ன்ற மாதிரி இருக்காது. ஆனா இங்க இந்த ராப் சிங்கர் என்னன்னா நடந்து முடிந்த விடயங்கள் அதை வந்து எடுத்து வன்மத்தை தூண்டுற விதமா, இன்னொரு மக்களை அசிங்கப்படுத்துற விதமா, இன்னொரு சகோதரர்களுக்கு இடையில வன்மத்தை மூட்டி விட்டு மோதலை ஏற்படுத்துற விதமா பல விடயங்கள் இவர் வந்து இவருடைய பாடல்களை பார்க்க முடிஞ்சுது, கிளியராகவே பார்க்க முடிஞ்சுது. அப்ப அதெல்லாம் அவர் என்னத்துக்கு பண்ணாரு? இப்படி ஒருத்தன் இந்த இடத்துல இருக்கான், சோ அப்ப இவனோட அம்மா வந்து யாழ்ப்பாணம், அப்ப அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்ப இந்த விடயங்களை பேசக்குள்ள வெளிநாட்டுல இருக்கிற உறவுகள் பல பேர் வந்து இந்த இவரை வந்து பார்ப்பாங்க. அதே நேரத்துல பல பேர் சில பேர் சில பேர் சரிங்களா, இந்த வெளிநாட்டுல இருந்து குடிச்சு போட்டு கிருஷ்ணா பற்றி தப்பா பேசின கூட்டம், இன்னும் அப்படி இருக்கிற பல கூட்டத்துக்கெல்லாம் இந்த ஒற்றுமையா இருக்கிறது, மக்கள் ஒன்னா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, மத மீன மொழி ஜாதி இதெல்லாம் இல்லாம மனுஷன் அப்படின்னு ஒன்னா வாழ்றது அதுகளுக்கு பிடிக்காது. அப்ப அதுகளுக்கு குடிச்சு போட்டு வரி பணத்துல ஏதாவது வன்மத்தை தின்னணும், ஏதாவது நடக்கணும், எங்களுக்கு கிடைக்காத எவனுக்கும் கிடைக்க கூடாது, ஒற்றுமையா இருக்கீங்களாடா கூடாதுன்றதுக்காக எங்கன்னு பார்த்து கொண்டிருப்பானுங்க, ஏதாவது தீண்டணும், ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும். அப்ப இந்த நபர் வந்து இப்படி பண்ணக்குள்ள ஓகே அப்படின்னு போட்டு இந்த நபரை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சில பேர் அவருக்கே வந்து இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு மோட்டிவேஷனும் கொடுத்தாங்க. சரிங்களா? சோ அப்ப அவங்க அந்த அப்படியான நபர்களோட தூண்டுதல், இங்க மக்களுக்கு நடந்த விடயங்கள், அப்ப வன்மத்தை தூண்டணும் அப்படின்ற ரீதியில தான் அதை ஆயுதமா எடுத்து பிரபலமானவர் தான், அதன் மூலம் பிரபலமானவர் தான் இந்த ராப் சிங்கர் சமீப காலமா. சரியா? அப்படிப்பட்ட நபர்கள் தான் இவரை ப்ரொமோட் பண்ணதும், ப்ரொமோட் பண்ண சொல்லி காசுகளை மீடியாவுக்கு கொடுத்ததும். அப்படி பிரபலமானவர் தான் இந்த ராப் சிங்கர். திறமை மூலம் இல்லை, திறமை மூலம் இல்லை. சோ அப்ப அப்படிப்பட்ட நபர்களை பற்றி எந்த காலத்திலையும் நானும் சரி, நான் நண்பர்களா பழகிறவங்களும் சரி, ஒரு காலம் என்கரேஜ் பண்ண மாட்டோம், ஆதரிக்கவும் மாட்டோம். சரியா? இதை நம்ம வந்து ஒரு மாசத்துக்கு முதல் போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன். இப்ப என்ன கதை அப்படின்னா, இந்த ராப் சிங்கர் இருக்கார்ல, அவர் மீது ஒரு பெண் மருத்துவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த நபர் மீது பழக்கம், நெருக்கமான பழக்கம், பல தடவை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் எங்கிட்ட இருந்து காசுகளும் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து புகார் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த ராப் சிங்கர் மூலம். இதே நேரத்துல ஏப்ரல் மாதம் இவரும் இவருடைய நண்பர்களும் இந்த அப்பார்ட்மெண்ட்டை செக் பண்ணக்குள்ள அந்த ஒரு தவறான மருந்துகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பாவிக்க கூடாத விடயங்கள் எல்லாம் போலீசார் வந்து எடுத்திருக்காங்க. இப்படியான விடயங்களும் இருக்கு. ஆனா இந்த விடயங்களை எல்லாம் இந்த நபரை விளம்பரப்படுத்துவார்கள், கூவுவார்கள், அவனுங்க வாயே திறக்க மாட்டானுங்க. இதுதான்டா போலி விளம்பரம் என்றது, போலி விமர்சனம் என்றது. பேசுனா உண்மையை பேசு. சரியா? சோ அப்ப இந்த நபர் வந்து சமூகத்துக்கு கேடான நபர் அப்படி என்பதை அவருடைய பாடல் வரிகள் மட்டுமில்ல, அவருடைய நடத்தைகளும் இப்ப அவரை பத்தி அந்த பெண் மருத்துவர் சொன்னதா இருக்கட்டும், அவரோட வீட்டுல போய் அந்த போலீசார் பார்த்து எடுத்து விடயங்களா இருக்கட்டும், அதெல்லாமே அவருடைய நடத்தை தான் அவருடைய பாடல்கள்ல அந்த கெட்ட வார்த்தைகளை ஈஸியா பாவிக்கிறாரு. ஒரு ஒரு இதுவே இல்லை. ஏன்னா இப்ப நமக்கெல்லாம் ஒரு கோபத்துல கூட அந்த கெட்ட வார்த்தைகள் வராது. ஏன்னா நம்ம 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 வளர்ந்த விதம் அப்படி. ஆனா ஒரு பாடல்ல பல இளைஞர்களை ஒரு தூண்டுற விதமா அந்த கெட்ட வார்த்தைகளும் வன்மங்களும் ஒருத்தருக்கு வருதுன்னா அந்த நபரோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்திருக்கும் அதை வந்து இவர் விடயத்துல பார்க்க முடிஞ்சது. இவரை பற்றி வருகின்ற விடயங்கள் மூலம் அது தெளிவா காமிக்குது. சரிங்களா? அந்த பெண் மருத்துவர் சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்ற இப்ப விடயங்கள் ஆராய்ச்சிகள் போய்கொண்டிருக்கு. ஆனா இவரை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தார்கள். பாடல் அப்படி இருக்கு, அம்மா யாழ்ப்பாணம், அப்பா கேரளா, யாரு இவர் இளைஞரு அப்படின்னு சொன்னார்கள். அதே நேரத்துல நம்ம இன்னொருத்தர் உதவி செஞ்ச ஒருத்தரை பத்தி நம்ம சொல்லக்குள்ள இவரை பத்தி எனக்கு சொல்றேன், இவரை பத்தி சொல்லு அப்படின்னு சொன்ன கூட்டம் இந்த ஆளை பத்தி வர்ற வதந்திகளை பத்தி பேசுறேன்னா வாயை மூடிட்டு இருக்குங்க. இதுதான்டா பித்தலாட்டம்ன்றது. ஒருத்தரை பத்தி நீ பேசுறியா, நல்லதா சொல்றீல்ல, கெட்டதையும் சொல்லு, முடியுமா? இல்லைன்னா மூடிக்கிட்டு இரு. அவ்வளவுதான் மேட்டர் மக்களே. சோ இது வந்து இந்த ரேப் சிங்கரை பத்தி கண்டிப்பா நம்ம பேசணும்னு தோணிச்சு பேசியிருக்கோம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு சொல்லுங்க. ஏன்னா இப்படித்தான் மக்களே பல பேரு இப்ப எப்படி பிரபலமாறாங்கன்னா, ஒண்ணு உச்சத்துல இருக்கவங்கள அட்டாக் பண்ணி பிரபலமாறாங்க, சரியா? இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, சில மக்களோட உணர்வுகள், சில மக்களோட காயங்கள், அப்ப அதை வந்து அது எப்பயோ நடந்திருந்தாலும் இப்ப எல்லாரும் ஒற்றுமையா நல்லா இருந்தாலும் அதை கெடுக்கணும், அதை தூண்டி விடணும், பிரச்சனைகளை ஏற்படுத்தணும் என்பதற்காக பல பேர் என்ன பண்றாங்கன்னா தாங்கள் பிரபலமாகணும்னு போட்டு பாடல்களையோ பேச்சுக்களையோ அந்த விடயத்தை எடுக்கிறாங்க. அப்ப அதன் மூலம் சில அறியாத மக்கள், சில இதே எண்ணம் கொண்ட மக்கள் இவங்களுக்கு பணத்தை கொடுத்து என்கரேஜ் பண்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இப்ப வந்து பெரிய பெரிய நடிகர்களை வந்து ஒரு சாதாரணமா ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கார்ல போய்க்குள்ள இவனுங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் ஒரு கோடி கார்ல திரிவானுங்க. அதெல்லாமே இப்படி வெளிநாட்டு காசு மூலம் தான் வருது. இப்படிப்பட்ட நபர்கள் வந்து சொல்றது உணர்வுபூர்வமா இல்ல, நம்ம இப்படி குரலை கொடுத்தா வெளிநாட்டுல இருந்து காசு வரும், ஆஹ் நம்ம ஃபெமி ஆகலாம் அப்படின்றதான். விழிப்புடன் இருங்க மக்களே, சரிங்களா? இந்த வன்மம், பொறாமை, கெட்ட வார்த்தை, ஆஹ் இதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவாது, நிம்மதியே தராது. நல்ல மனசு, மறப்போம், மன்னிப்போம், ஒற்றுமையா இருப்போம், இதுதான் வாழ வைக்கும். மதம், இனம், ஜாதி, மொழி எதையும் பார்க்காதீங்க, மனுஷனை பாருங்க, நல்லா இருக்கலாம் எல்லாரும். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருக்க எட்ட எட்டப்பங்களை பத்தி எல்லாம் பேசிட்டீங்க. தமிழ்நாட்டுல ஒருத்தன் வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசி கொண்டிருந்தான், அவனை பத்தி ஏன் பேசல அப்படின்னு திரும்ப நான் சொல்றேன் மக்களே. இதுல ரெண்டு விடயம் இருக்கு. ஒன்னே, நான் கிருஷ்ணா அவர்களுக்காக மார்ச் மாதம் பதினோராம் தேதி என்னோட முதலாவது வீடியோ போட்டேன். மார்ச் பன்னெண்டு நடு சாமம், அந்த அம்மா யூஎஸ்ஏல இருக்காங்க, நடு சாமம் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ், தம்பி உங்க கூட உங்க கூட பேசணும் அப்படின்னு. பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ்ல நான் ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ணக்குள்ள அவங்களும் ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதன் மூலம் இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணாங்க. அப்போ ரெண்டு தடவை பேசியிருப்போம், சரியா? ஆமா, அப்ப அப்போ அவங்களோட பேச்செல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நான் கிருஷ்ணாக்கு ஆதரவா ஒரு வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினொன்று போட்டோன்னே உடனே இப்ப நமக்கு வந்து அடுத்த நாள் ஆயிடுச்சு, அந்த அம்மாக்கு அதே மார்ச் பதினொன்று தான். உடனே நமக்கு கோல் உங்க கூட பேசணும் அப்படின்னு கோல் எடுத்து நான் எடுக்கல, மெசேஜ் போட்டாங்க.
நம்ம வந்து பேசக்குள்ள நாற்பத்தஞ்சு நிமிடம் நம்மளுக்கு மூளை சலுகை, கிருஷ்ணா கெட்டவன், இவனுக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரி. அதே நேரத்துல இதெல்லாம் சரியா, இப்படி கட்டி பிடிக்கிறாங்க, இதெல்லாம் சரியா, நம்ம கலாச்சாரத்துல இருக்கா, இது என்ன இது அப்படின்ற மாதிரி. முந்நூறு ரூபா டிஷர்ட் போட்டவன் இப்ப மூவாயிரம் ரூபா டிஷர்ட் போடுறான், சைக்கிள்ல போனவன் இப்ப கார்ல போடுறான். எப்படி சிந்திங்க, எப்படி வந்துச்சு, எல்லாத்துக்கும் நம்ம பதிலடி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் இன்ஸ்டாகிராம் பக்கம் போவே இல்லை. என்னோட ஒஃபிஷியல் பேஜ், நான் ரெண்டு பேஜ் வச்சிருக்கேன். ஒன்று ஃபேன் பேஜ், இன்னொன்று வந்து இது, அதில் ஐநூறு ஃபாலோவர்ஸ் என்ன இருக்கு, ஃபேன் பேஜில் பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கு. சரியா? ஸோ அப்போ நான் என்னோட ஒஃபிஷியல் இதுக்கு நான் அதுக்கு பிறகு போகவே இல்லை. அவ்வளோ தூரம் கோபம் வந்துச்சு. அதே அம்மா அவர்கள் விஜித் அண்ணா அவர்களுக்கும் சரி, என்னை போல பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற எட்டு பேர், என்னோட சக நண்பர்கள் எட்டு பேருக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ், கிருஷ்ணாவை பத்தி தப்பா பேசு, கிருஷ்ணாவை பத்தி தப்பா பேசு, எந்த நாள்ல இருக்காங்கன்னு கூட தெரியாட்டியும் பரவாயில்ல, ஓகே, அவங்களுடைய சோசியல் மீடியா லிங்க் எடுத்து மெசேஜ், கிருஷ்ணாவை பத்தி தப்பா பேசு, தப்பா பேசு, தப்பா பேசு. ஒருத்தருமே வந்து அதுக்கப்புறம் பதில் பண்ணல அந்த அம்மாக்கு. அந்த எட்டு பேர்ல ஒன்பதாவது ஒருத்தனுக்கு போனது அந்த நபர் தான். இப்ப தமிழ்நாட்டுல இருந்து அந்த நபரோட பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த நபருக்கு நம்ம ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, அதனால நான் சொல்ல விரும்பல. அந்த நபர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி, ஏன்னா அந்த நபருக்கு அதற்கு முதல் பெருசா வியூ இல்லை, வருமானம் இல்லை. அப்ப இந்த அம்மா ஆசையை தூண்டி இருக்கு, வெளிநாட்டுல இருந்து பல பேர் பார்ப்பாங்க, வேற காசு கொடுக்குதான்னு சொல்லிக்கான்னு தெரியல. அப்ப அந்த நபர் அதை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கார். சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம சொல்ற மெயின் பாயிண்ட், சொந்த நாட்டில இருந்து சொந்த ஊர்ல இருந்து உங்க ஊர்க்காரர், இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல உங்களை ப்ரொமோட் பண்ண ஒரு சகோதரன், இந்த தம்பியோட வீடியோவை பாருங்க அப்படின்னு சொன்ன ஒரு மனிதரை பத்தி எப்படிதான் உங்களால இப்படி வீடியோ போட்டு புலம்பெயர்ந்த உறவுகளே கவனம் அப்படின்னு வீடியோ போட மனசு வருது? அந்த மனுஷரோட ஒன்னா இருந்து சாப்பிட்டு இருக்கீங்க, ஒன்னா இருந்து வீடியோ போட்டிருக்கீங்க, எப்படிதான் முதுகுல குத்துறீங்க? ஒண்ணு. ரெண்டு, உங்களோட சொந்த ஊர்க்காரன், யாழ்ப்பாணத்தன், ஆ தமிழன், ஆ இலங்கைக்காரன், இவரை பத்தி இவரை ஒரு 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 ஏழையா இருந்து இப்ப நல்லா வராரு. அப்ப அவரை அழிக்கணும், அவரோட குடும்பத்தை அழிக்கணும்னு பல விடயங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க. அதை தாண்டி பல கிருமிகள் எக்கச்சக்கமான பொய்கள் சொல்லுது. நீங்க நண்பரா வேணா, சக தொழில் செய்பவரா வேணா, ஒரு மனிதத்தன்மை இல்லையாடா, ஒருக்கா கூட அதை மன்னிச்சிருங்க, இல்ல இதெல்லாம் விட்டுருங்கன்னு அவருக்கு ஆதரவா வீடியோ போட தோண இல்லையா? இது ரெண்டாவது விடயம். மூணாவது, இப்படி அவருக்கு எதிராக கெட்ட விடயங்களை பண்றவங்களை பேசுறவங்களை இந்த இதுகள் கூட்டம் என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கு. நாலாவது, நல்லவன் மாதிரி நடிச்சு கொண்டிருக்கு. சரியா? இதுல எவ்வளவு பித்தலாட்டங்கள் போட்டிருந்துச்சு, நிறைய விடயங்கள் இருக்கு இதுல பத்தி பேசுறேன்னா அதெல்லாம் மறைச்சி போட்டு இந்த நல்லவரை கெட்டவரை காமிக்க பண்ணுது. அப்போ இந்த விடயங்கள் தான் அந்த நபர்களை பத்தி நம்ம வந்து பேசுறோம். சரிங்களா? இதுல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒருத்தரை பத்தி பல புலம்பெயர்ந்தவர்களுக்கு தெரியாது, கெட்டவங்க மட்டும்தான் அந்த நபரோட வீடியோ பாக்குறாங்க. ஆனா இங்க கிருஷ்ணாவை முதுகுல குத்தின நபர்கள் விடயத்துல பல பேர் இன்னும் ஈவன் கிருஷ்ணாவோட வீடியோ பாக்குறவங்க கூட அந்த கிருஷ்ணாவை முதுகுல குத்தினவர்களை நல்லவங்க நினைச்சு நினைச்சு கொண்டிருக்காங்க, மகன் பிள்ளை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. அது என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. சரியா? என் சகோதரனை, என் தாயை, தந்தையை, என் சகோதரியை ஒருத்தன் அவமானப்படுத்திட்டான் அப்படின்னா ஆயுசுக்கு நான் அவனை மன்னிக்க மாட்டேன். அப்படிதான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலும் அவருக்கு துரோகம் பண்ணவர்களை நான் அப்படித்தான் பாக்குறேன். அப்ப அது கிருஷ்ணாவை நேசிக்கிறவங்க, கிருஷ்ணாவை பிள்ளை மாதிரி பாக்குறவங்க, கிருஷ்ணாவை சகோதரனா பாக்குறவங்க பல பேருக்கு தெரியாதது தெரியணும் என்பதற்காகத்தான் என் குரல். நாளைக்கு அந்த வெளிநாட்டு உறவுகள், புலம்பெயர்ந்த உறவுகள் இந்த கிருஷ்ணாவை முதுகுல குத்தினவங்க கூட்டங்களோட கூட நின்னா கூட அந்த உறவுகளுக்கும் இதனால தீங்கு ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும். ஏதாவது வன்மத்தோட தான் இதுகள் பண்ணும். அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய குரல்கள் அதுகள் மீது ஒலித்துக் கொண்டிருக்கு. சரிங்களா? நன்றி.